வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
அறநிலையத்துறை சார்பில் சீர்வரிசை பொருட்களுடன் ஏழைகளுக்கு இலவச திருமணம் நடத்தும் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் கோயில் சன்னதியில் புளியந்தோப்பைச் சேர்ந்த மணமக்கள் ஹரீஸ்வர், அம்மு ஆகியோரின் திருமணம் நடைபெற்றது. கோயில் சார்பில் நான்கு கிராம் தங்கத்தாலி, பட்டுப்புடவை, வேஷ்டி, கட்டில், பீரோ, பூஜை பொருட்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை கோயில் நிர்வாகிகள் மணமக்களுக்கு வழங்கினர். ஏழை மணமகளுக்கு தாய் வீடாக மாறி தங்கத்தாலி, சீர்வரிசை வழங்கி நடத்தி வைக்கப்பட்ட திருமணத்தில் திரளானோர் பங்கேற்றனர். தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு போலீஸ் ஸ்டேஷன் எல்லைக்குட்பட்ட வல்லநாட்டில் திருநெல்வேலி தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை அருகே புறக்காவல் போலீஸ் ஸ்டேஷன் உள்ளது. நேற்று இரவு ஒரு மணி அளவில் போலீசார் ஸ்டேஷனில் இல்லாத நிலையில் மர்ம நபர்கள் புகுந்து அங்கிருந்த பொருட்களை உடைத்தும் அரிவாளால் வெட்டி சேதப்படுத்திவிட்டும் தப்பினர். முறப்பநாடு போலீசார் எதிரே உள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து போலீஸ் ஸ்டேஷனை சேதப்படுத்திய மர்ம நபர்களை தேடுகின்றனர். முறப்பநாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் பதினைந்தாம் தேதி விஏஓ லூர்து பிரான்சிஸ் மணல் கொள்ளைக்கு எதிராக நடவடிக்கை எடுத்ததால் வெட்டி கொல்லப்பட்டார். தற்போது போலீஸ் ஸ்டேஷன் சூறையாடப்பட்ட சம்பவத்தால் பாதுகாப்பு கருதி அப்பகுதியில் அதிக அளவில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் பாஜ முன்னாள் மாவட்ட செயலாளர் குமரன் இல்ல திருமண விழா நிகழ்ச்சியில் பாஜ மூத்த தலைவர் தமிழிசை பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜ தலைவர் அஸ்வின்குமார் தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. முன்னதாக திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தமிழிசை சுவாமி தரிசனம் செய்தார். திருக்கோயில் சார்பில் அவருக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இன்னைக்கு ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி ஒரு நல்ல கூட்டணி அமைத்திருக்கிறது. அந்த கூட்டணி நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். ஏன்னா மக்கள் அந்த அளவிற்கு பிரச்சனையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இன்னைக்கு மணிப்பூருக்கு போயிருக்கிற இடத்துல எந்த அளவிற்கு அவருக்கு வரவேற்பு இருக்கிறது மட்டும் இல்லாம ஆஹ் நான் மணிப்பூரை நான் தொடர்ந்து கண்காணித்து வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இங்க வந்து மணிப்பூருக்கு போலியா மணிப்பூருக்கு போலியான்னு சொல்லிட்டு இங்க வந்து கள்ளக்குறிச்சிக்கு போனாங்களா? அறுபத்தி ஏழு பேர் இறந்தாங்க, கள்ளக்குறிச்சிக்கு போனாங்களா? அங்க வந்து இங்க வந்து ஆணவ படுகொலைகள் அதிகமா நடந்து கொண்டிருக்கிறது. பட்டியலின மக்கள் மீது அஹ் கடுமையான தாக்குதல்கள் நடப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி என்ன அஹ் சமூக நீதி இங்கே பாதுகாக்கப்படுகிறது? அதனால இன்றைய காலகட்டத்துல மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்காக நாங்கள் பாடுபடுவதற்கு தயாராக. ஆம்புலன்ஸ் வச்சு தயவு செய்து அரசியல் செய்ய வேண்டாம். ஏன்னா ஆஹ் ஆம்புலன்ஸ் வந்து உண்மையாகவே ஆம்புலன்ஸ்ல வந்து நோயாளிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், இல்லைன்னா போ நோயாளிகளை பிக்கப் பண்ண போக வேண்டும். அதனால இந்த ஆம்புலன்ஸை வச்சு திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்ய ஆரம்பிச்சதுன்னா அப்புறம் உண்மையிலேயே ஆம்புலன்ஸ்ல நோயாளிகள் போகும்பொழுது அது என்ன நிலையில இருக்கும்? அதனால ஆம்புலன்ஸை வச்சு அரசியல் செய்ய வேண்டாம் என்பது எனது தாழ்மையான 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 கருத்து. ஏனென்றால் அது ஒரு உயிர் காக்கும் வாகனம். அதனால ஆம்புலன்ஸ்ல வந்து உயிர்கள் ஆஹ் எடுத்து செல்லப்படுகிறது. அதனால ஆம்புலன்ஸ் வச்சு அரசியல் செய்யக்கூடாது. அண்ணன் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறாரு, நாங்க வெரிஃபை பண்ணோம், போனை பார்த்தோம் அப்படின்னு. உண்மையிலேயே நோயாளிகளை பிக்கப் பண்ண போயிடுச்சுன்னா யாரும் மறுப்பு தெரிவிக்க போறது இல்லை. அதனால ஆம்புலன்ஸை வச்சு அரசியல் செய்யக்கூடாதுன்றது எனக்கு தாழ்மையான கருத்து. என்னொன்னு நான் சொல்றேன், இன்று உயிர்களை வைத்துதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில மக்களை பற்றி கொஞ்சம் கூட சிந்தனை இல்லை. மக்களை பற்றி சிந்திக்காமல் தான் அவங்க ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு உதயநிதி பேசுறாரு, ஆஹ் அதாவது எதிர்கட்சி தலைவர் இன்னும் நிறைய நாள் வாழணும் அப்படின்னு. முத உங்களை நம்பி நீங்க ஆட்சி செய்யுங்க. ஐயா கவர்னர் இருந்தா நாங்க வெற்றி பெறுவோம், மாநில தலைவர் அண்ணாமலை இருந்தா நாங்க வெற்றி பெறுவோம், எடப்பாடி இருந்தா வெற்றி பெறுவோம். இப்படி சொல்லி கொண்டிருப்பதை விட நீங்க இருந்தா வெற்றி பெறுவீங்களா? இதுதான் உங்களுக்கே சந்தேகமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்க கூட்டணி நிச்சயமாக கலகலத்து போகும், வெலவெலத்து போகும். திருமாவளவன் சொல்கிறார், அவங்க வந்து இன்னைக்கு வேங்கை வயல்ல இருந்து எதுவுமே பட்டியலின மக்களுக்காக நியாயம் கிடைக்க மறுக்கிறது. இன்னைக்கு தொழிலாளர்களுக்காக போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகின்ற கம்யூனிஸ்டுகள் அவர்களை கைவிட்டு விட்டார்கள். ஒரு துப்புரவு தொழிலாளர்களுக்கு கூட அவர்கள் ஆதரவு தெரிவிக்க மறுக்கிறார்கள். காங்கிரஸை பத்தி சொல்லவே வேண்டாம். அதனால மக்கள் எதிர்ப்பு கூட்டணி என்றால் திமுக காங்கிரஸ் கூட்டணி. அதனால நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
மேடம் திமுக ஒரு.
இல்ல இதுல வந்து கோயில்ல அவங்க நம்பிக்கை இல்ல. முதல்ல முதலமைச்சர் மூவாயிரம் முடக்குழுக்கு நான் குடமுழுக்கு நடத்திட்டேன்னு சொல்றாங்க. ஆனா ஒருலையும் முதலமைச்சர் கலந்து கொள்ளவில்லை. அதனால இங்க வந்து நாற்பத்தி ஐயாயிரம் கோயில்களுக்கு மேல நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. அதனால முதலமைச்சர் முதலில் தனது நம்பிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும். இந்து மத விழாக்களுக்கு அவர்கள் வாழ்த்து சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, இந்து மதங்களை நிந்திப்பதை அவர்கள் முதலில் தடுக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம எல்லோரும் இணைந்து, ஏனென்றால் இந்து மதத்தை தொடர்ந்து நிந்திப்பதை, சனாதன தர்மத்தையோ மற்றதை நிந்திப்பதை அவர்கள் ஒரு வழக்கமாகவே கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எங்களது தெரிவி எதிர்ப்பை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். அதே மாதிரிதான் கோயில்கள்ல அந்த நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு உயர் பதவி கொடுப்பதை நாங்கள் தீவிரமாக எதிர்த்து வருகிறோம்.